தித்திக்கும் தேன் தமிழ் திக்கெட்டும் பரவட்டும். பொதுவா இந்த அரசியல்ல விஜய் அண்ணாவை எல்லாரும் என்ன சொல்றாங்க, எதுக்கு விஜய் அண்ணாக்கு அரசியல் வேணும், அவங்க படம் நடிச்சுட்டு போலாமேங்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு பதில் சொல்ற மாதிரி தான் நான் வந்து பேச போறேன். ஏங்க, அமைதியா தூங்கிட்டு இருந்த சிங்கத்தை ஊளையிட்டு எழுப்பி விட்ட ஓநாய் கூட்டம் இன்று சிங்கத்தின் கர்ஜனையை பார்த்து பயந்து ஓடுகிறது. வேற யாருங்க, நம்ம டிஎம்கேவை தான் நான் சொல்றேன். ஏங்க டிஎம்கே, உங்க ஆட்சியை நீங்க ஒழுங்கா பண்ணியிருந்தா எங்க அண்ணா அவரோட வழியில பண்ற நல்லதெல்லாமே அவர் பண்ணிட்டு போயிருப்பாரு. உங்க ஆட்சியில ஊழலை மட்டுமே பார்த்து பார்த்து தமிழ்நாடு மக்களின் நிலை அறிந்து அரசியல் என்னும் களத்தில் குதித்தவர் எங்கள் தளபதி அண்ணா. யாருக்காகவும் தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் விட்டு கொடுக்காத ஒரு தலைவர் எங்கள் அண்ணா. பணம் இருந்தால் யார் வேணாலும் தலைவர் ஆகலாம், அரசியலுக்கு போகலாம். எங்க டிஎம்கே அனைவரும் சமம், அனைத்திலும் சமம் என்கின்ற ஆட்சி வந்து விட்டது. அது உங்களுக்கு தெரிகிறதா? இனி வரும் காலங்களில் தளபதி மட்டுமே தலைவர், தளபதி மட்டுமே தலைவர். பொதுக்குழுவில் சொன்ன மாதிரி இனி தொடர்ந்து பயணிப்போம். மக்களின் கஷ்டங்களை குறைகளையும் கேட்டு முடிந்தவரை மக்களின் குறைகளை நிறைகளாக மாற்றுவோம். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். ஒரு சில இதுல வீடியோஸ்லாம் பார்த்தேன், என்னன்னா விஜய் என்ன அப்படி பண்ணாரு, எதுக்கு அவர் அரசியல் வராரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ என்னென்னு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்றேன், ஓகேங்களா? இலங்கை தன்னின பிரச்சனைக்கு குரல் கொடுத்தவர் எங்க அண்ணா. அது மட்டும் இல்லாம தன் ரசிகர்கள் மூலம் சுமார் 1 லட்சம் தந்தி பிரதமர் அலுவலகம் சென்றடையும்படி செய்தவர். தமிழ்நாடு முழுக்க எங்கெல்லாம் இலவச கணினி மையம் அமைக்க முடியுமோ அங்கெல்லாம் அமைச்சிருக்காரு. ஒசூர்ல இலவச பள்ளிக்கூடத்தை திறந்து வச்சிருக்காரு. ஏழை பெண்களுக்கு 51 சீர்வரிசைகள் கொடுத்து எத்தனையோ ஊர்களில் இலவசமாக திருமணங்கள் நடத்தி வைத்தாரு நம்ம தலைவர். தளபதி பிறந்த நாள் அன்று பிறக்கும் அனைத்து குழந்தைகளுக்கும் தங்க மோதிரங்களை பரிசளிப்பாக நமது அண்ணா தந்துள்ளார். எத்தனையோ ஏழை மக்களுக்கு இலவசமாக தையல் மிஷின்கள் வழங்கியுள்ளார். சிவகாசி, திருநெல்வேலி, ஈரோடு, புதுக்கோட்டை, திருச்சி, மதுரை, விழுப்புரம், பாண்டிச்சேரி தமிழகம் முழுக்க நேரில் சென்று நல திட்டங்களை செய்தவர் நம் தளபதி. சுனாமி நிவாரண நிதிக்கு உண்டியல் ஏந்தி தெரு தெருவாக அலைந்தார். ஒன் மேன் ஆர்மிங்க எங்க அண்ணா. கார்த்திக் அண்ணாக்கு ஒன்று சொல்றேன். ஸோ சேர வேண்டிய இடத்துல இந்த செய்தியெல்லாம் சேர்த்துவீங்கன்னு நினைக்கிறேன்.
சில ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி பார்த்தேன், பஸ்ஸில் கூட வந்து குடிச்சிட்டு பஸ்ஸில் ஏறுறாங்க எல்லாருமே. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, தனிப்பட்ட ஒரு பஸ் அமைச்சு கொடுத்துருங்க. பெண்கள் வர பஸ்ஸில் அவங்க வர வேணாம். ஏன்னா வந்து ஒரு அண்ணா கண்டக்டர் அண்ணா இங்கே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அண்ணா இருந்த பஸ்ஸில் தான் அவனை அடித்து வெளியில் தள்ளி விட்டாங்க. சரிங்களா? அப்படி வர மாதிரி இருந்தால் குடித்தவங்க யாருமே வர வேணாம் எங்கள் பஸ்ஸில். அப்படி இல்லைன்னா பெண்களுக்குன்னு ஒரு பஸ்ஸு கொடுத்துருங்க. இலவச பேருந்து நாங்கள் கேட்கல, எங்களுக்கு அது வேணாம். மாதம் மாதம் 1000 ரூபா தரீங்க, அதுவும் எங்களுக்கு வேணாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளை இப்போ தீர்த்து வைக்க வச்சா நல்லாயிருக்கும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.